அன்புறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு விஷயத்தை பற்றி பேச விரும்புகிறேன். அது பழைய விஷயம் தான், கன நாள் ஆயிட்டுது. parwathi கமருதீனுக்கு redcard கொடுத்த வேளையில் ஒரு சம்பவம் நடந்தது. அதை பற்றி நிறைய பேர் பேசியிருக்கிறார்கள். சமூக ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள் அதை பற்றி. ஈவன் நிறைய ஆண் யூடியூபர்ஸே அதை பற்றி பேசியிருக்கணும். அது அந்த வகையில் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னாடியா ஒரு பெண்ணினுடைய உலகத்தை, பெண்ணினுடைய பிரச்சனைகளை ஆண்கள் புரிந்து கொள்வது சில வேளை குறைவாக இருக்கலாம் பெண். அதே போலவே ஆண்களின் உலகத்தை, ஆண்களின் பிரச்சனையை பெண்கள் புரிந்து கொள்கிறதும் குறைவாக இருக்கும். அந்த வகையில் ஒரு ஒரு பெண்களின் ஒரு பிரச்சனையை ஆண் யூடியூபர்ஸ் பலர் எடுத்து பேசி பேசியிருந்தவர்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து கொண்டு, இது காலதாமதமானாலும் நான் அதை பற்றி திரும்ப பேச விரும்புகிறேன். ஏன் ஏன் நான் பேச விரும்புகிறேன்னு சொன்னால், சில விஷயங்களை திரும்ப திரும்ப பேசும்போது அது மக்கள் மனசில் ஆழமாக பதியும் என்ற கொள்கை அடிப்படையில் நான் இதை பேசுகிறேன். அதாவது அந்த redcard காட்டப்பட்ட நாள் parwathi கமருதீனுக்கு, அந்த வேளையில் parwathi வெளியேறிட்டார். kamurudeen வெளியேறி இருக்கிறார். அந்த நேரத்தில் ரெண்டு பேர், ganavinoth அண்ட் திவ்யா, அவர்கள் கமருதீன்கிட்ட வந்து, நீ இவள் வேண்டாம், இவள் சரியில்லை, இந்த பொம்பளை சரியில்லை, இது நீ இதை காதலிக்காத, இதை திருமணம் செய்தால் கொள்ளாது என்று ஆணித்தரமாக அவர்கள் அதை வலியுறுத்தினவர்கள். அந்த சம்பவம் எனக்கு மனசில் ரொம்பவே பட் தாக்கினது. ஆகவே அதை பற்றி பேச விரும்புகிறேன். இது நார்மலாக இது பார்வதியின் பிரச்சனை என்று இல்லை, நிறைய பெண்கள் வெளியுலகத்தில் இப்படி ஒரு பிரச்சனையை சந்திக்கிறார்கள். என்னென்னா, ஒரு ஆணும் பெண்ணுமா சேர்ந்து, ஒரு ஸ்பெஷலி கணவன் மனைவி சேர்ந்து ஒரு ஒரு மூவ் ஒன்று எடுப்பார்கள். நாங்கள் இந்த வீட்டை வாங்குவோம், இந்த வீட்டை விற்போம், இதை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போவோம், வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போவோம் அப்படின்னு நிறைய முடிவுகள் எடுப்பார்கள். ஆனால் முடிவெடுத்து அது பிரச்சனையாக வார ஒரு கணத்தில் அது டக்குன்னு மொத்த பழியையும் பெண்கள் மேலே போடப்படும். சமூகம் அந்த கணவன் என்று சொல்கிறதுக்கு இல்லை, கணவனும் சில போடுறதுண்டு. அது சமூகம் வந்து இந்த பொம்பளையால் தான், இந்த பொம்பளை சரியில்லை, நான் ஆணின் வாழ்வில் ஒரு தோல்வி வரும்போது இந்த பொம்பளை கூடாத, இந்த பொம்பளை தான் அவனை தூண்டி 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 இந்த முடிவு எடுக்க வச்சேன்னு சொல்லி அந்த பழியை தூக்கி பெண்கள் தலையில் போடுறது உண்டு. அது உலகம் முழுக்க, உலகம் உலகம் முழுக்க தெரியாது, எங்களோட தமிழ் சமூகத்தில் அது நடக்கிறது. மூன்றாம் உலக நாடுகள்னு கூட வச்சுக்கொள்ளலாம், அது நடக்கிறது. அப்போ அதே தான் இந்த பார்வதிக்கு நடந்தது ஒரு சாம்பிள். அப்படி எங்களோட கண்ணுக்கு முன்னுக்கே ரெண்டு பேர் சொல்லினோம், இவள் விடு, இவளை விடு, இவள் கூடாத. அந்த தொனிப்படை நான் அவர்கள் என்ன பேசினார்கள் மெனப்படமா எனக்கு இல்லை. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே தொனிப்படை தான் பேசினார்கள், இது வேண்டாம் என்று.
அப்போ அது அந்த நிறைய பெண்களும் அதை எதிர்நோக்கிறபடியாக நான் அதை பற்றி பேச விரும்புகிறேன். ஏனென்றால் பார்வதியை நாங்கள் நோட் பண்ணி பார்த்து வேண்டாம். பார்வதி வந்து அவள் இயல்பாகவே நல்ல ஒரு துடுக்கான ஆள், நல்ல மொழி வளம் இருக்குது, பேச்சு வன்மை இருக்குது, நல்ல குரல் வளம் இருக்குது, நல்ல ஸ்போர்ட்டிவான ஆள், போல்டான ஆள், ஒரு துடுக்கு நிறைஞ்ச ஒரு பொம்பளை. இலகுவில கெட்ட பேர் சம்பாதி அவருக்கு வேறும் யோசிச்சு கொடுக்க தேவையில்லைன்ற மாதிரி எடுத்த வீச்சுக்கே ஆக்கலாம் இந்த புள்ள சரியில்லைன்னு ஒரு கெட்ட பேர் கொடுத்துருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள். அப்போ நான் ஆரம்பத்தில் பார்வதியை பற்றி என்ன யோசிச்சேன்னா, இவக்கு வாய் தான், மொழி வளம் அதெல்லாம் இருக்குது, ஓகே. ஆனால் இவ வந்து ஸ்போர்ட்ஸ் அதுகளில் ஈடுபட மாட்டா, டாஸ்க் எல்லாம் செய்யாமல் இருப்பாண்டு. ஆனால் அப்படி இல்லை, அவள் வந்து டாஸ்க் எல்லாத்துலேயும் நல்ல முழு மூச்சாக ஈடுபடுறா, நல்ல ஸ்போர்ட்டிவாக இருக்கிறா, நடனம் ஆடுறா, ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்ட டாஸ்க் எல்லாம் செய்கிறா, நீச்சலில் வித்தை காட்டுறா. அப்போ அவள் ஒரு சொல்லலாம் ஒரு உடல் ஆண்மை மிக்க ஒரு பெண், நல்ல திடகாத்திரமான ஸ்திரமான உடல் வலியுள்ள ஒரு பெண் அவ. அப்போ மன வலிமை இருக்குது, உடல் வலிமை இருக்குது. அப்போ எல்லாத்துலேயும் அவ ஒரு போல்டாக இருக்கு, ஒரு ஸ்மார்ட் லுக் கொடுக்குறா என்ன. அப்போ அப்படிப்பட்ட பெண்களில் இப்படியான பார்வதி பார்வதிக்கு மட்டுமில்லை, வெளி உலகத்திலையும் அப்படிப்பட்ட பெண்கள் இப்படிப்பட்ட தாக்குதல்களுக்கு ஆளாகிறது மிகவும் கூடன்ற மாதிரி. அப்போ எந்த நேரத்தில் இப்போ நான் அந்த கானா வினோத்தையும் திவ்யாவையும் ஒரே தராசில் வச்சு பார்க்க விரும்பல. ganavinoth வந்து அவர் உண்மையாகவே ஒரு ரோ மெட்டீரியல் தான், அவர் ரொம்ப இன்னசென்ட். ஆனால் அவருக்கு இது இதை சொல் சமூகம் அவருக்கு இதை சொல்லி கொடுக்கப்படவில்லை அப்படின்னு நாங்கள் வச்சுக்கொள்ளலாம். ரெண்டு பேருக்கும் தான், திவ்யாக்கும் தான். நாங்கள் அந்த கல்வின்னு சொல்கிறது நாங்கள் அந்த ஏட்டு கல்வியையும் சர்டிஃபிகேட்ஸையும் மட்டும்தான் கல்வி என்று நினைக்கிறோம். அப்படி இல்லை. கல்வின்னு சொல்கிறது நாங்கள் நாங்கள் நாளாந்த வாழ்க்கையில் எங்களோட அனுபவங்களினூடாக, முக்கியமாக வெளி உலக அனுபவங்களினூடாக நாங்கள் நிறைய கற்றுக்கொள்வோம். அப்போ கானா வினோத்தை பொறுத்தவரையில் அவருக்கு அது அப்படின்னு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை என்று ஓகே எனக்கு. ஆனால் திவ்யாவை வந்து அவ ஒரு இளம் பெண். நார்மலாக இப்போ நாங்கள் நாங்கள் சும்மா திரும்ப திரும்ப இந்த பெண் அடக்குமுறை அதை பற்றி மட்டும் கதைக்கக்கூடாது. நிறைய அடக் நிறைய அடிமைத்தனங்கள் இந்த உலகத்தில் இருந்தது. சிறு பிள்ளைகளை வேலை கமத்துனது, சிறு பிள்ளைகளை அடிமையாக வச்சுருந்தது, பெண்களை அடிமைகளாக வச்சுருந்தது, நிறப்பாகுபாடு பார்த்து அடிமையாக வச்சுருந்தது என்று தொழிலாளர்கள் அடிமையாக வச்சுருந்தது. அது எல்லாத்தையும் இந்த உலகம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக நிவர்த்தி செய்து கொண்டு வந்தது கா கால ஓட்டத்தில். அதேமாதிரி தான் இப்போ இப்போ திவ்யாவுக்கு அடுத்த தலைமுறை பெண் நான். இப்போ நான் எங்கள் என்ன தலைமுறை பெண்கள் கொஞ்சம் கூடுதல் கஷ்டங்களை அனுபவித்த ஒரு பெண்ணாக இருக்கிறதால. ஆனால் எங்களோட அம்மா என் பாட்டி காலங்களில் அது இன்னும் மோசமாக இருந்தது. கால ஓட்டத்தில் அது குறைஞ்சு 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 போகுது. ஆனால் இப்போ திவ்யா போன்ற வயசுடைய பெண்கள் வந்து அவவுக்கு தான் இதை பற்றி கூட விழிப்புணர்வு இருந்திருக்க வேணும். அவ தான் எங்களுக்கு சொல்லித்தர வேணும், இப்படி பெண் மொழியை பற்றி இப்படி கதைக்கக்கூடாது, ஒரு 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 யோசனையும் இல்லாமல் ஒரு பெண்ணில் அப்படி ஒரு பழியை சுமத்தக்கூடாது என்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு இல்லை. அவர் இளம் பெண்ணாக இருக்கிறபடியா எனக்கு அது ஆச்சரியமாக இருக்குது. அது என்ன நமக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்கும்? அபாண்டமாக ஒரு போன தலைப்பு, என்னுடைய தலைமுறை என்னுடைய வயசுக்கு நானே அதை செய்ய மாட்டேன். ஏன்னா அப்படி எழுந்த மானதுக்கு ஒரு பெண் பிள்ளையில ஒரு பழியை கூடா போடக்கூடாதுன்னு நான் யோசிப்பேன். ஆனால் அவருக்கு அது தெரியல. அது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அது அவள் படிக்க வேணும். அவள் இப்போ டைட்டில் வின்னர் ஆகிட்டா. இப்போ கொஞ்சம் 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 சமூக சிந்தனைகள் அதுகளுக்கு வர வேணும் என்று நான் விரும்புகிறேன். பார்வதியும் அதுதான். இப்போ நல்ல சந்தோஷமாக இருக்கா, எனக்கு சந்தோஷம். நான் உண்மையாக பார்வதி ஃபேன். அவருக்கு இப்போ நிறைய ஃபேன்ஸ் மீட் எல்லாம் நடக்குது. அப்பா நல்ல சந்தோஷமாக இருக்கு. நான் கமருதீனோட ஒரு கேள்விக்குறி ஒன்று இருந்தது, இவள் வெளியில் போன மாதிரி தொடருமா இல்லையான்னு. அவ தொடர்றது சந்தோஷம்தான். ஆனால் இப்போ பார்வதியும் நான் அடுத்த கட்டத்துக்கு நகர வேணும் என்று நான் விரும்புவேன். ஒரு பார்வதி ஃபேனாக நான் அதை வந்து கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சமூக சிந்தனைக்குள்ள, முக்கியமாக ஒரு பெண்கள் சார்பான ஒரு சிந்தனைக்குள்ள அவர்கள் வர வேணும். ஜாதி ஒழிப்புன்னு நிறைய பிரச்சனை இருக்குது, சமூக பிரச்சனை. அதுகளை எல்லாமே டச் பண்ணணும். ஏன்னா ஃபேன் மீட் கொண்டாடினோம், தங்களுடைய தொழில் வளர்ச்சி ஒன்று இருக்காமல் இந்த பிரபல்யங்கள் இல்லை கொஞ்சம் கொஞ்சம் அந்த கருத்துக்களை தெரிவிக்க வேணுமென்னா அவைகள் கொஞ்சம் அதை படிச்சிருக்கணும். அதுக்குள்ளே படிக்கிறேன், ஸ்கூலுக்கு போய் யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறது நான் சொல்லல. அவர்கள் நல்ல புக்ஸ் வாசித்து நல்ல கற்றவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய சிந்தனைகளை உள்வாங்கி அவர்களும் இதை பிரதிபலிக்க வேணும் என்று நான் பார்வதி ஃபேனாக பார்வதிட்டு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓ ஓகே, இப்போ நான் அது சொல்ல வந்த விஷயம் அதுதான். இப்படி அபாண்டமாக ஒரு பெண்ணில் அப்படியே தூக்கி மொத்த பழியை, ஏதோ அந்த சம்மந்தப்பட்ட அந்த ஆண் வந்து ஒரு பச்சை குழந்தை, அவருக்கு எதுவுமே தெரியாது, அவர் ரொம்ப இன்னசென்ட், இந்த பொம்பளை தான் அதை கெடுத்துட்டாருன்றதை பிக்பாஸ் வீட்டில் சொல்லப்பட்டது போல வெளி உலகத்திலையும் சொல்லப்படுகிறது உண்டு. இப்போ நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், நீங்கள் இதில் எந்த கேட்டகரிக்கு வாரீங்க? இப்படி அபாண்டமாக பெண் பழி சுமத்தப்பட்டு நொந்து வெந்து போன ஒரு ஆளாக? உண்மையாக என்ன லைஃப்பில் எனக்கு அது நடந்திருக்குது. இப்போ நானும் அவருமே ஒரு கஷ்டத்துக்கூடாக பயணம் சொல்கிறேன். அவர் மீன்ஸ் என் வீட்டுக்காரர். அப்போ இந்த சமூகம் வந்து அவர் ரெண்டு ஒரு தவறுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து செய்கிற தவறு தானே, ஒரு கணவன் மனைவியாக இருக்கும்போது. அது இவரை குறை சொல்ல இல்லை, பாவம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த அந்த பழியை என் மேலே என்னால் தான், நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்படின்னா அந்த சம்பவம் நடக்கும்போது எனக்கு ஐம்பது வயசு வந்துட்டுது. அப்போ நான் அப்போ தான் எனக்கு தெரியும், ஓஹோ இதைத்தான் சொல்லுறதா பெண் அடக்குமுறை சமூகம் சமூகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த சந்தர்ப்பத்தை பொறுத்தவரையில் பெண் அடக்குமுறைன்றது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான வேர்டாக போயிடுச்சு. அது வேண்டாம், அது இப்படி சொல்லலாம், பெண் பெண் எதிர்ப்பு மனோபாவம் அப்படி ஒன்று வச்சுக்கொள்ளலாம். அந்த பெண்ணுக்கு மேலே பழியை போடுறது. ஆனால் சம்மந்தப்பட்டு ஏற்கனவே துன்பப்பட்டு கொண்டிருப்பா, ஏதோ ஒரு பிழை விட்டு அந்த பிழை காரணமாக அவை துன்பப்படுகிறோம். பார்வதி அப்படித்தான், அவ ஒரு பிள்ளை விடுறா, அந்த பிள்ளை காரணமாக redcard வாங்கி அவமானப்படுத்தப்பட்டு அவ்வளவு துன்பத்தில் இருக்க மேலும் ஒரு துன்பத்தை இந்த பொம்பளையால் தான் என்று சொல்லி செய்கிறது தப்பு. அப்போ நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், அப்போ நீங்கள் எந்த எந்த கேட்டகரிக்கு வாரீங்க? நீங்கள் வந்து இப்படி பாதிக்கப்பட்ட ஒரு பொம்பளையாக இருந்திருக்கிறீங்களா, அல்லது யோசிக்காமல் அப்படி ஒரு பழியை தூக்கி பெண்ணின் தலையில் போடுறதான்? இப்படி அந்த பெண் மீது குற்றம் சுமத்துறது ஆண்கள் என்று சொல்ல முடியும், ஆண்களும் தான். ஆனால் பெண்கள் தான் அதிவேகமாக இன்னொரு பெண்ணை பற்றி குற்றம் சுமத்துவார்கள். ஆகவே இந்த குற்றத்தை செய்கிறது தனியாக ஆண்கள் என்று இல்லை, பெண்களும். ganavinoth ஒரு ஆணாக ஒரு அந்த செய்திருக்கிறார், திவ்யா ஒரு பெண்ணாக அதை செய்திருக்கிறார். ஏன்னா ரெண்டு பேரும் அதை செய்கிறது பெண்கள் இன்னும் கொஞ்சம் கூட வேண்டிய சொல்லலாம். இப்போ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.